அனைவருக்கும் வணக்கம். வெற்றி செய்தி சேனலின் வாயிலாக இப்பொழுது நாம் ஒரு முக்கியமான பதிவை காண இருக்கிறோம். இந்தியாவில் ஏப்ரல் மாதத்தில் வேலை வாய்ப்பின்மை விகிதம் ஐந்து புள்ளி ஒன்று விழுக்காடு ஆக இருந்தது என மத்திய அரசு வெளியிட்டுள்ள தரவு தெரிவிக்கிறது. முதன்முறையாக மத்திய அரசு இந்தியாவில் மாதாந்திர வேலைவாய்ப்பின்மை தரவுகளை வெளியிட்டு இருக்கிறது. மத்திய புள்ளியியல் துறை அமைச்சகம் வெளியிட்டுள்ள தகவலின்படி இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு ஏப்ரல் மாதத்தில் இந்தியாவில் பதினைந்து வயது மேற்பட்டவர்கள் மத்தியில் வேலைவாய்ப்பின்மை விகிதம் ஐந்து புள்ளி ஒன்று விழுக்காடு ஆக உள்ளது. இது ஆண்கள் மத்தியில் ஐந்து புள்ளி இரண்டு விழுக்காடு ஆகவும் பெண்கள் மத்தியில் ஐந்து விழுக்காடு ஆகவும் இருக்கிறது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. கிராமங்களில் வேலைவாய்ப்பின்மை விகிதம் நான்கு புள்ளி ஐந்து விழுக்காடு என்ற அளவிலும் நகர்ப்புறங்களில் ஆறு புள்ளி ஐந்து விழுக்காடு என்ற அளவிலும் உள்ளது. Periodic Labour Force Survey P L F S எனப்படும் காலமுறை தொழிலாளர் கணக்கெடுப்பின் கீழ் Current Weekly Status C W S எனப்படும் வாராந்திர நிலவரத்தை எடுத்து இந்த தரவுகளை மத்திய அரசு வெளியிட்டுள்ளது. இதன் இந்தியாவின் வேலை வாய்ப்பின்மை விகிதம் மற்றும் இந்தியாவின் வேலை வாய்ப்பு குறித்த நிலவரங்களை நிகழ் நேரத்தில் வெளிப்படையாக தெரிவிக்க அரசு முயற்சி செய்கிறது. இதனால் தான் சர்வதேச தரத்துக்கு இணங்க மத்திய அரசு முதன்முறையாக மாதாந்திர அறிக்கையை வெளியிட தொடங்கி இருக்கிறது. இதற்கு முன்பு வரை மத்திய அரசு ஒவ்வொரு காலாண்டிற்கும் மற்றும் ஆண்டுதோறும் என்ற அளவில்தான் வேலைவாய்ப்பின்மை விகிதம் குறித்த தரவுகளை வெளியிட்டு வந்தது. ஏப்ரல் மாதத்தில் தேசிய அளவில் லேபர் ஃபோர்ஸ் பார்ட்டிசிபேஷன் ரேட் எனப்படும் தொழிலாளர் பங்களிப்பு விகிதம் என்பது ஐம்பத்தைந்து புள்ளி ஆறு விழுக்காடு ஆக இருக்கிறது என அறிக்கை கூறுகிறது. கிராமப்புற இந்தியாவில் இந்த தொழிலாளர் பங்களிப்பு என்பது அதிகமாக இருக்கிறது. கிராமப்புறங்களில் தொழிலாளர் பங்களிப்பு ஐம்பத்தெட்டு விழுக்காடு என்றும் நகர்ப்புறங்களில் ஐம்பது புள்ளி ஏழு விழுக்காடு என்ற அளவிலும் இருக்கிறது. ஆண்களை பொறுத்தவரை தொழிலாளர் பங்களிப்பு விகிதம் கிராம மற்றும் நகர்ப்புறம் என இரண்டிலுமே அதிகமாக இருக்கிறது. ஆண்களின் தொழிலாளர் பங்களிப்பு விகிதம் கிராமப்புறங்களில் எழுபத்தொன்பது விழுக்காடு ஆகவும் நகர்ப்புறங்களில் எழுபத்தைந்து விழுக்காடு ஆகவும் இருக்கிறது. இதுவே பெண்கள் என வரும்போது கிராமங்களில் பெண்களின் தொழிலாளர் பங்களிப்பு முப்பத்தெட்டு புள்ளி இரண்டு விழுக்காடு ஆக மட்டுமே இருக்கிறது. டெக் நிறுவனங்களில் மூன்று ஆண்டுகளாக நடப்பது இதுதான். ஜாப் சேஃப்டி என்ற பேச்சுக்கே இனி இடமில்லை. வொர்க்கர் பாப்புலேஷன் ரேஷியோ எனப்படும் உழைக்கும் வயதில் இருக்கும் மக்களில் வேலைவாய்ப்பை பெற்றவர்களின் கணக்கீடு ஒட்டுமொத்தமாக நாட்டில் ஐம்பத்திரண்டு புள்ளி எட்டு விழுக்காடு ஆக உள்ளது. கிராமப்புறங்களில் இது ஐம்பத்தைந்து புள்ளி நான்கு விழுக்காடு ஆகவும் நகர்ப்புறங்களில் நாற்பத்தேழு புள்ளி நான்கு விழுக்காடு ஆகவும் இருக்கிறது. மத்திய அரசு இனி மாதந்தோறும் இதுபோல மாதாந்திர வேலை வாய்ப்பின்மை விவரங்களை வெளியிட உள்ளது. இது போன்ற சிறப்பான செய்திகளுக்கு வெற்றி செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரிக்கவும். நன்றி, வணக்கம்.